அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் கற்றலின் கெற்றல் நன்றே பகுதி. நாம் இப்போ என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, குற்றிய லுகரம் TNPSC படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் மற்றும் தமிழ் ஆர்வம் உள்ள மற்றவர்களுக்கும் இந்த ஒளிப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். குற்றிய லுகரம். ஸோ நமக்கு தமிழ் எழுத்துக்கள் நல்லா தெரியும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 30 எழுத்துக்கள். அதை வந்து நம்ம முதல் எழுத்து சார்பு எழுத்து அப்படின்னு சேர்த்து சொல்லலாம். மெய் 18 உயிர் 12, அது ரெண்டும் சேர்ந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அது நீங்கள் சின்ன வகுப்பில் படிச்சிருந்திருப்பீங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அதில் வரக்கூடிய குற்றிய லுகரம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மூன்று தனித்தனியான வார்த்தைகள் சொல்கிறேன், நீங்கள் உச்சரித்து பாருங்கள். குழந்தை, வகுப்பு, பாக்கு. இந்த மூணுத்துலேயும் கு அப்படின்ற எழுத்து வந்து வருது. ஆனால் அதில் இருக்க வேறுபாடு உங்களால் உணர முடியுதா? குழந்தை, வகுப்பு, பாக்கு. ஸோ உங்களால் இதில் வேறுபாடு உணர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒலி வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்து அந்த கு அப்படின்ற எழுத்து ஒரு எழுத்தோட ஆரம்பத்தில் வரும்போதும் நடுவில் வரும்போதும் சிக்கல் இல்லாமல் அதுக்கான ஒரு மாத்திரை அளவுலேயே வந்து ஒலிக்குது. ஆனால் சொல்லின் இறுதியில் வரும்போது மட்டும் தன்னோட ஒரு மாத்திரை அளவை விட குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. பொதுவாக கு, சு, டு, து, பு, ரு என்ற இந்த 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக குறைந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியல் உகரம் எனப்படும். ஸோ குற்றியல் உகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்றது தான் இதுக்கானது. சரி, எல்லா இடத்துலையும் இது வந்து குறையுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல வந்து இதுக்கு குறைவு குறையாது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். தனிக்குறில் எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு உடனாக வரக்கூடிய இந்த உகரம் வந்து தன்னோட இந்த கூசூடு துபுரு இருக்கு இல்லையா, இது வந்து தன்னோட மாத்திரையில குறைந்து ஒலிக்காமல் முழுமையாக ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குற்றியல் உகரம் அப்படின்னா சொல்லின் இறுதியில் வரும்பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தல். முற்றியல் உகரம் அப்படின்னா தனி குறிலை அடுத்து வரும்போது தனக்குரிய ஓசை குறையாமல் முழு அளவாக ஒலிப்பது முற்றியல் உகரம் எனப்படும்.
குற்றியல் உகரத்திற்கு எடுத்துக்காட்டுக்கள் காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு. அதாவது கு, சு, டு, து, பு, ரு இது வந்து இறுதியில் வர மாதிரியான வார்த்தைகள். முற்றியல் உகரத்திற்கு எடுத்துக்காட்டு புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு. பொதுவாக இந்த முற்றியலுகர எழுத்துக்கள் இரண்டு எழுத்துல தான் வரும். அதனால் அதை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்தது தமிழில் நீங்கள் இந்த வார்த்தைகள் கேள்விப்பட்டிருக்கீங்க, கரம், கான், காரம், கேனம் அப்படின்னு. அது வந்து சாரி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு என்னென்னா அகரம், இகரம், உகரம், ககரம் மற்றும் மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு ஐ கான், ஔ கான் அப்படின்னு கான் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். குறில் நெடில் ரெண்டு எழுத்துக்களையும் குறிக்கிறதுக்கு காரம் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஐகாரம், ஔகாரம், ஏகாரம், மகாரம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். மகாரம் வந்து மகாரம் ஏகாரம்லாம் அந்த அளவு பயன்பாட்டில் இல்லை. ஐகாரமும் ஔகாரமும் வந்து இலக்கணத்தில் வருது. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் அப்படின்னு படிப்பீங்க. அடுத்தது ஆயுதத்தை குறிக்கிறதுக்கு மட்டும் கேனம் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அக்கேனம் அப்படின்னு. இந்த ஆடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்று தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம கலாம் Tuition சென்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.